ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நான் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் பண்ணி சொல்ல போறேன். இது வந்து மந்திரங்கள் சம்மந்தப்பட்டது. என்னன்னா, இப்போ வந்து இந்த தேர் இழுத்தா மழை வரும், இது வந்து இந்த யாகம் வளர்த்தனா மழை வரும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையாங்கிற ஒரு சில ஒரு தியரிஸ் வந்துட்டு சில பேர் வந்துட்டு இது பண்ணுவாங்க, பிச் பண்ணுவாங்க. என்ன கேட்டால் அதுல ஒரு உண்மை இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து யாகம்ங்கிற கான்செப்ட் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து யாகத்துல வந்து யக்ஞம், எஜமானன் அப்படின்னு வந்து ரெண்டு கான்செப்ட் வார்த்தை இருக்கு சமஸ்கிருதத்துல. எஜமானன்னா என்னன்னா, எஜமானன்னா தமிழ்ல உங்களுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியும். உங்களுக்கு வந்து ஹெட்னு சொல்லலாம், லீடர்னு சொல்லலாம். ஆனா அந்த அந்த இடத்துல எஜமானங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் பண்ணும்னா, அந்த யஜ்யத்துக்கு மீடியமா இருக்கக்கூடிய பர்சன் தான் எஜமானன். ஏன்னா வந்து எஜமானன் இல்லாம யஜ்யம் கிடையாது, கரெக்டு தானே? யாராவது ஒருத்தர் வந்து அந்த இடத்துல கண்டக்ட் பண்றதுக்கு இருந்தா தான், அந்த இடத்துல காண்டுவிட்டா இருந்தா தான் யஜ்யம் நடக்கும், கரெக்டா? இப்போ வந்துட்டு அந்த யஜ்யம்ங்கிறது என்னன்னா வந்து உங்களுக்கு அது வந்து ஒரு மீடியம் ஆஃப் டிரான்ஸ்மிஷன். அதாவது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஒரு கம்யூனிட்டி கேதரிங் இருக்குன்னு வைங்க. அந்த காலத்துல எடுத்துக்கங்க. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்யூனிட்டி இருக்கு. அது வந்துட்டு அந்த காலத்துல வந்துட்டு நம்ம வந்து ட்ரைபல் சொசைட்டின்னு சொல்லும் போதே நம்ம மைண்ட்ல வர்ற முதல் பிக்சர் என்ன? 100 பேர் வந்து நைட்டு கூடுவாங்க, கூடி ஃபயர் வந்து நடுவில் எரியும் ட்ரைபல் சொசைட்டில. அந்த ஃபயருக்கு மேல வந்துட்டு ஒரு ஸ்டிக்கு தொங்கும். அந்த ஸ்டிக்குக்கு நடுவுல வந்து மீட்டை வச்சு அதை வந்து என்ன வந்துட்டு அன்னைக்கு வந்து பலி கொடுத்தாங்களோ அந்த மீட்டை வச்சு அதை பொரிச்சு எல்லாரும் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க, கரெக்டா? So fire is a medium. அந்த மீடியம் வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது வந்து அந்த ஆதி காலத்துல இருந்து இப்ப வரைக்குமே ஃபயர்னு நம்ம நினைக்கும் போதே அதை வந்து ஒரு மீடியமா தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். மீடியம் ஃபார் what அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இதுலதான் வந்து யக்ஞம்ங்கிற ஒரு கான்செப்ட் வருது. யக்ஞம்னா என்னன்னா, நம்ம யக்ஞம் என்னன்னு பிலீவ் பண்றோம்னா, அதுதான் வந்துட்டு அந்த ஃபயர் தான் வந்துட்டு எல்லா தெய்வங்களுக்கும் வந்து மீடியேட்டர் அப்படிம்பார். அவர் தான் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் வந்து மெசஞ்சர் ஆகும் ஃபயர். ஸோ அது எப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அந்த ஃபயர்ல வந்து சாட்சியா வச்சு நீங்க சொல்லக்கூடிய எந்த மந்திரங்களும் எந்த சாக்ரிஃபைஸும் உங்களுக்கு வந்துட்டு காட்ஸுக்கு போய் சேரும். நீங்க சொல்ற ஒரு ஒரு மந்திரங்களும் டைரக்டா தெய்வத்தை போய் சேரும் அப்படிம்பாங்க. So it's far more powerful, far more efficient and effective அப்படிங்கிற கான்செப்ட். இன்னொன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு யஜ்யம் பண்றோம்னா குறைஞ்சபட்சம் அந்த மீடியம், அதாவது வந்து அந்த யஜ்யத்தை கண்டக்ட் பண்ணக்கூடிய அந்த எஜமானன் வந்து ஒரு 4 பேர்த்த சேர்த்தி அந்த யஜ்யத்தை சொல்லும் போது என்னன்னா, ஒரு இது பர்பஸ்க்கு சொல்லும் போது என்னன்னா, அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அதுல பலன் அடைகிறாங்க. ஸோ அதுல ஒரு சென்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி இருக்கு. எப்படி வந்து ட்ரைபல் கம்யூனிட்டிஸ்ல வந்து ஃபயர் கேதரிங்ல உட்காந்துக்கிட்டு நம்ம எல்லாம் வந்துட்டு ஒரு காலத்துல வந்து சாப்பிட்டு இருந்தோமோ, அதே மாதிரி வந்து யஜ்யம்ங்கிற கான்செப்டை வச்சு அந்த காலத்துல ஒரு சென்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு யஜ்யம் கண்டக்ட் பண்றாங்க, ஒரு தெய்வத்துக்கு கண்டக்ட் பண்றாங்க. அது வந்து இப்போ மங்கள தோஷம் இருக்கிறவங்க, மங்கள தோஷம்னா என்னன்னா வந்து இப்போ கல்யாண பிரச்சனை இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு யஜ்யம் கண்டக்ட் பண்றாங்க வைங்களேன். அது வந்து எடுத்துன்னா காத்தியாயினி அம்மன் தான் வந்துட்டு கல்யாண பிரச்சனைகளுக்கான நிவர்த்தி தெய்வம்பாங்க. அந்த தேவி தான், அந்த அம்மன் தான். இந்த காத்தியாயினி தெய்வம் வந்து துர்கை அம்மனோட ஒரு ரூபம், ஓகேவா? இந்த துர்கை அம்மனோட ஒரு ரூபம் தான் வந்து இந்த கல்யாண பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி கொடுக்குறவ அப்படிம்பாங்க. இப்போ காத்தியாயினி ஹோமம் பண்ணும்போது உங்களுக்கு கல்யாண பிரச்சனை வந்து தீரும். ஸோ இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வந்துட்டு அந்த யக்ஞம் பண்ணும்போது ஒரு ஸ்பெசிஃபிக் செட் ஆஃப் பீப்புள் வந்து கேதர் ஆவாங்க, கரெக்டா? அதை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த யக்ஞமே ஒரு ஸ்பெசிஃபிக் பர்பஸ்க்காக டிசைன் பண்ணப்படுது. அப்போ அதை கேள்விப்படும் போது ஒரு ஸ்பெசிஃபிக் செட் ஆஃப் பீப்புள் அந்த யக்ஞம் வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ அது வந்து அந்த specific set of people attract பண்றது மூலமா உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக் செட் ஆஃப் ப்ராப்ளம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிசால்வ் ஆகும். இப்போ சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கல்யாண பிரச்சனை இருக்கிறவங்க வராங்கன்னா இப்போ அவங்களாம் அவங்களுக்குள்ளார இன்டராக்ட் பண்ணிக்குவாங்க, அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் அந்த இதுக்குள்ளாரே. யோசிச்சு பாருங்களேன் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. ஸோ ஒரு காத்தியாயினி ஹோமம் இந்த வேலை பண்ணும்னா ஐயா வருண ஹோமம் வந்து அது பண்ணாது. வருண பகவானுக்கு நீங்க பண்ணக்கூடிய ஹோமமோ இல்ல மற்ற ஹோமங்களோ ஏன் அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணாது? ஏன்னா அந்த ஃபயர் வந்துட்டு நீங்க அந்த பர்பஸ்க்காக யூஸ் பண்ணும்போது அதுக்கு சம்பந்தப்பட்ட வைப்ரேஷனை வந்து யூனிவர்ஸ்ல இருந்து அட்ராக்ட் பண்ணும், அதை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும் அந்த இன்டென்ஷன் வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது. ஸோ இந்த இடத்துல வந்து என்னன்னா கான்செப்ட், ஃபயரை வந்து ஒரு டூல் ஆஃப் ஃபோக்கஸாக நம்ம பயன்படுத்துறோம். ஸோ அது வந்து மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து we are quadrupling இல்லை 100 டைம்ஸ் வந்து அதை இன்க்ரீஸ் பண்றோம்னு கூட சொல்லலாம். ஸோ அது மூலமா நம்ம எதை மேனிஃபெஸ்ட் பண்றோமோ அதை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி. ஸோ ஹோமத்தை யூஸ் பண்ணி மழையை கொண்டு வர வைக்க முடியுமான்னு கேட்டா ஆமாங்கிறது பதில். எப்படி வந்து காத்தியாயினி ஹோமம் வந்துட்டு கல்யாண பிரச்சனை சம்பந்தப்பட்டவங்களை எல்லாம் கொண்டு வந்து இழுத்து ஒரு இடத்துல வச்சு ஒரு சில பேருக்கு வந்து கல்யாண பிரச்சனையை தீர்த்து வைக்கும் அந்த இடத்துல எப்படி எப்படி சைக்காலஜிக்கலாக அதை ஹெல்ப் பண்ணுறோம், அதே மாதிரி மற்ற ஹோமங்களும் அது பண்ணும். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு ஆஸ்பெக்ட்லயும் அணுகலாம். ஒன்னு, அந்த ஹோமம் வந்து சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்டாகவும் டிசைன் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு ஆஸ்பெக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஸ்பிரிச்சுவல் டைமென்ஷனும் இருக்கு. ரெண்டுமே உண்மைதான். அதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்றது. நீங்க வந்து அந்த ஹோமத்துல ஜென்யூனா அந்த கரெக்டா அந்த ஹோமத்தை கரெக்டா ப்ராப்பரா அந்த எஜமானன் வந்து சுத்தமா இருக்கிற ஒரு எஜமானன் வந்து அந்த பிராக்டிஸ்ல வந்துட்டு ரொம்ப டெடிகேட்டடா இருக்கிற எஜமானன் வந்து அந்த ஹோமம் பண்ணான்னா that will 100% work. அதுல எனக்கு எந்த மாற்று கருத்து கிடையாது. It is based on the medium. வந்து அந்த எஜமானன் அந்த ஹோமத்தை வந்து லீட் பண்ணக்கூடிய அந்த பர்சன் தான் முக்கியம். அந்த தெய்வத்துக்கு ப்ராப்பரா உபாசனை பண்றவரா இருந்தா ஒர்க் ஆகும். ஸோ ஹோமத்தை வச்சு நீங்க மழையை வர வைக்க முடியும்னா வர வைக்கலாம். அந்த மாதிரி ஹோமம் இருக்கு, வரும் ஹோமம் இருக்கு. அப்படின்னா நீங்க வந்து பஞ்சபூதங்கள், நீங்க வந்து ஒரு தெய்வம், இப்போ வந்து வருணுக்கு சம்பந்தப்பட்ட தெய்வம் நாராயணன், இவங்களையெல்லாம் வேண்டவங்க வந்து அந்த ஹோமத்தை வந்து பண்றாங்கன்னு வைங்களேன், அந்த ஹோமம் நிச்சயமா பலிக்கும். ஏன்னா நாராயணன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் நீருக்கு அதிபதி, நெருப்புக்கு அதிபதி. ஸோ அவரெல்லாம் பண்ணும்போது அந்த ஹோமத்துக்கு வந்து பலிக்கும். ஸோ இதெல்லாம் கான்செப்ட்ஸ். நீங்க வந்து அந்த கான்செப்டை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து எடுத்த உடனே அதை டிஸ்மிஸும் பண்ணக்கூடாது, அக்செப்டும் பண்ணக்கூடாது. இதுல ப்ராசஸஸ் இருக்கு. அந்த ப்ராசஸை ப்ராப்பரா பண்ணக்கூடியவங்க பண்ணுனா அது பலிக்கும். இதுதான் என்னுடைய கருத்து. அப்படின்னா அது மழைக்கு வர வைக்கிறதுக்கு மட்டும் தான் ஹோமம் பயன்படுத்தப்படுமான்னு கேட்டால் கிடையாது. எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்தக்கூடிய சக்தி ஒரு ஒரு ஹோமத்துக்கு இருக்கு. அதை ப்ராப்பரா செஞ்சோம்னா பலன் அடையலாம். Thanks for வாட்சிங் this video guys. உனக்கு ஏதாவது கேள்வி இருக்கா? I will see you in the next video. Bye.